Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் அறுபத்தி ஒம்பது பிபி எண்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு Bolero City King city pickup old model old old டூமு வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு இருபத்தி நாலு மாதம் எஃப்சியும் பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. நீங்கள் ஆல்ரெடி செக் பண்ணி பார்த்துக்கலாம். எந்த ஒரு வண்டியாக இருந்தாலும் ஆன்லைனில் எல்லா டீட்டெயிலும் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். என்ஓசி சரண்டரு, வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி உங்களுக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா வண்டி எடுத்துக்கலாம். வண்டி டயர் எல்லாமே வண்டியில் வந்ததே, இன்னும் வண்டி டயர் கூட மாற்றலை. அந்தளவுக்கு வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி வந்து பக்கா பெயிண்டிங்கோட எஃப்சிக்கு ரெடியாக இருந்தது, ஃபினிஷிங்காக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, ஏதாவது கன்சல்ட்டிங்கில் வந்து ப்ரமோட் பண்ணணும் வீடியோ அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுப்போம். வண்டியை நேரில் வந்து பாருங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு Tata Ace pickup, Dost, Bada dost எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் முன்னாடி நீங்கள் கால் பண்ணி சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். வண்டிக்கு வீல் ஸ்பேனர், ஜாக்கி ஸ்டெப்னியெல்லாம் கேட்டு வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் தொட்டி பாருங்கள், புது தொட்டி சைடு ஆங்கிள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலாக இருந்தாலும் பழைய தொட்டி கிடையாது, புது தொட்டி சைடு ஆங்கிள் போட்டிருக்கிறாங்க, பழைய தொட்டி இல்லை. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம் தாராளமாக. இந்த வண்டியோட ரேட் வந்து ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பேசினா உங்களுக்கு முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி தருவாங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாமே கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் வசதியும் ஒரு ஆறு லட்ச ரூபா மினிமம் கிடைக்கும். நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். சிபில் ஸ்கோரை பொறுத்து ஃபைனான்ஸ் சேர்ந்தும் கிடைக்கும். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு தாராளமாக வரலாம். இன்சைடெல்லாம் பாருங்கள், இருபத்தொன்று மாடல் அந்தளவுக்கு கிளியராகவே இருக்குது பாருங்கள். லேட்டஸ்ட் மாதிரியே இருக்குது, எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. இன்சைடும் செக் பண்ணியாச்சு. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து முப்பதாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. இருபத்தி ஒன்றா இருந்தாலும் மூணு வருஷம் ஆனாலும் கிலோமீட்டர் குறைவான கிலோமீட்டர். அதனால தான் வண்டி ஓட்டம் இல்லாதனால வண்டி சேல்ஸுக்கு வந்திருக்குது. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி லோன் போட்டு வண்டி எடுத்துக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். அமௌண்ட்டு கட்டினா அன்றைக்கே ரெக்கார்டோட வண்டி எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி வந்து பொலிரோ சிட்டி பிக்கப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் ஓல்டு கேபினு. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் இருபத்தி நாலு மாதம் எஃப்சி, பன்னெண்டு மாதம் insurance, single owner, wheel spanner ஜாக்கெல்லாம் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியும் ஒரு ஆறு லட்ச ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். வண்டியோட ரேட்டு ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பொலிரோ சிட்டி பிக்கப் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.